எப்பொழுதுமே ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும்பொழுது அதற்கு முன் ஆட்சி செய்த கட்சி மாற்றம் வரும்பொழுது எல்லா இடங்களையும் துடை தன்னுடைய தனக்கு ஆதரவான பெயர்களை வைத்துக் கொள்வது வழக்கமாக இருந்தது ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அம்மா உணவகங்களை மாற்றாமல் அப்படியே விட்டு வைத்தார் அதுதான் அவர் எதிரிகளுக்கு தருகின்ற மரியாதை எதிரிகள் மீது வெறுப்பல்ல எதிரிகளுக்கு ஏன் என்றால் அவருடைய தந்தை அந்த பாரம்பரியத்தில் வருகிறார் சினிமாவை சார்ந்த தொழிலாளர்கள் நீங்கள் பகட்டாக பல கோடி ரூபாய் வாங்குகின்ற நட்சத்திரங்கள் சில பேர் இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வாங்குகின்ற இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை அவர்களுக்கும் மாதாந்திர வருமானம் அல்ல ஒரு மாதத்தில் சராசரியாக ஒரு தொழிலாளருக்கு பத்து நாள் வேலைக்கு மேல் கிடைத்தாலே மிக அதிர்ஷ்டம் அந்த சூழ்நிலையில் சில ஆண்டுகளுக்கு முன்பாக கலைஞரவர்கள் இவர்கள் வசதியாக இருக்க வேண்டும் பாடுபடுபவர்கள் தொழிலாளர்கள் வருடங்களுக்காக எங்களுக்கு கொடுத்தார் இன்று பெரிய நன்றியாக இன்றைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது ஏனென்றால் பெரும் பெரும் இடுக்கண்கள் வருகின்றன திட்டமிடப்பட்டு இருக்கின்றன இவ்வளவு பிரச்சனைகளுக்கு பிறகும் விஸ்வநாதன் அவர்கள் சொல்லியது போல இன்றைக்கும் தமிழகம் மிக மிக அதிகமாக வரியை செலுத்துகின்ற ஒரு மாநிலமாகிறது என் நம்முடைய உழைப்பில் நாம் செலுத்துகின்ற வரியில் நமக்கு முதலிடம் வராமல் அது தடுத்து வைக்கப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டு வேறு இடத்திற்கு போகின்றது இப்பொழுது போன வாரம் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன் முதல்வர் ஒரு மாநாடு ஒரு ஒரு கூட்டம் நடத்துகிறார் ஐயா விஸ்வநாதன் தெரியும் இது வரலாறு மிக்க ஒரு கூட்டம் இது ஒன்றிய அரசை எதிர்த்து போடப்பட்ட கூட்டம் அல்ல நான் ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு மாநிலமும் தன்னுடைய உரிமையை தற்காத்து கொள்ள அரசியல் சாசனத்தை தக்க கொள்ள மிக அழகாக மிக அழகான ஒரு கூட்டத்தை நடத்தி இருக்கிறார் ஒரு பலத்தை கொடுத்திருக்கிறார் இன்றைக்கு இருக்கிற தமிழ் சினிமா ஒரு ஹைவேயில் போகின்ற மாதிரி இருக்கிறதென்றால் அதற்கு முதலில் ரோடு போட்டவர் எஸ் பி முத்தராமன் அவர்கள் இன்றைக்கு கமல்ஹாசன் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்கள் நட்சத்திரங்களாக இன்றைக்கு அடுத்த தலைமுறை நட்சத்திரங்கள் வந்தாலும் அவர் உருவாக்கிய நட்சத்திரங்களை தொடுவதற்கு இன்னும் பல பலகாலமாகும் அப்படிப்பட்ட எஸ் பி முத்துராமன் அவர்கள் கலந்து கொள்கின்ற இந்த விழாவில் நானும் கலந்து கொள்வது எனக்கு பெருமையை கொண்டு சேர்க்கிறது ஒரு கட்சிக்கான முதல்வராக நான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பார்க்கவில்லை அவரே தான் பதவியேற்றவுடன் நான் எதிரிகளுக்கும் என்னை எதிர்த்தவர்களுக்கும் நான் முதல்வன் கூட நின்றவர்களுக்கும் முதல்வன் ஆதரவு அளிக்காதவர்களுக்கும் முதல்வன் என்கின்ற தோரணை அவர் கொடுத்தார் எப்பொழுதுமே ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும்பொழுது அதற்கு முன் ஆட்சி செய்த கட்சி மாற்றம் வரும்பொழுது எல்லா இடங்களையும் தொடை தெரிந்துவிட்டு தன்னுடைய தனக்கு ஆதரவான பெயர்களை வைத்துக் கொள்வது வழக்கமாக இருந்தது ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அம்மா உணவகங்களை மாற்றாமல் அப்படியே விட்டு வைத்தார் அதுதான் அவர் எதிரிகளுக்கு தருகின்ற மரியாதை எதிரிகள் மீது வெறுப்பல்ல எதிரிகளுக்கு ஏன் என்றால் அவருடைய தந்தை அந்த பாரம்பரியத்தில் இருந்து வருகிறார் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்கின்ற அண்ணாவின் வழி வளர்ந்தவர் ஆக இன்றைக்கு ஒரு கட்சியின் கட்சி கட்சி பணிகளில் அவர் கட்சி தலைவராக இருக்கலாம் ஆனால் முதல்வராக அவர் எல்லோருக்கும் பொதுவான ஒரு முதல்வராக இருக்கிறார் என்ற காரணத்தினால் நான் இங்கு வந்து நிற்கின்றேன் அவருக்கு எழுபத்தி ரெண்டு வயது நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் பல்லாண்டு அவர் வாழ வேண்டும் நாம் அவரை வாழ வைப்போம் அவர் செய்ய வேண்டிய கடமைகள் பலவிருக்கிறது நிறைவு செய்ய வேண்டிய கனவுகள் நிறைய இருக்கிறது அதற்கு நாம் எல்லாம் ஆதரவாக இருக்க இருக்கின்றோம் அவை நினைக்கின்ற திட்டங்கள் கனவுகள் எல்லாம் நிறைவேறும் இந்த இந்த விழா மனிதநேய விழா என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது தலைவரை போல் மிக்கவர்கள் யாரும் இல்லை என்றுதான் நான் சொல்லுவேன் அவருடைய பல வீடியோக்களை நான் பார்க்கின்றேன் எனக்கு மிகவும் பிடித்தது அவர் அதிகாலை பொதுவாக எந்த ஒரு பாதுகாப்பும் இன்றி மக்களோடு மக்களாக இந்த வாக்கிங் போகிற காட்சி மக்களோடு நெருக்கமாக இருக்கின்ற அவருக்கு மனிதநேய விழா எடுப்பதில் மிக ஒரு அர்த்தம் உள்ளதாக இருக்கிறது அதற்கு பிறகு என்னை ஈர்த்தது துறைதோறும் முன்னேற்றம் துறைதோறும் முன்னேற்றம் எத்தனை துறை இருக்கிறதோ இந்த இந்த கட்டமைப்பில் அத்தனை துறையிலும் முன்னேற்றம் காண வேண்டும் ஒரு பகுதியில் முன்னேற்றம் கண்டுவிட்டு இன்னொரு பகுதியில் கோட்டை விட்டால் அது முழுமையான முன்னேற்றமாக இருக்காது ஒவ்வொரு துறையும் முன்னேற வேண்டும் என்கின்ற தலைப்பை வைத்திருக்கிறீர்கள் எனக்கு பெருமை முத்துவேல் கருணாநிதி அவர்கள் கலைஞர் ஐயாவும் எங்களுடைய துறை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் எங்களுடைய துறை நான் அன்பாக தம்பி என்று அழைக்கின்ற மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எங்கள் ஆக அந்த துறையின் சார்பாக நான் அவர்களுக்கு வாழ்த்து கூறுவதை விட நன்றி சொல்ல நான் வந்திருக்கின்றேன் நன்றி என்பது வாழ் வாழ்த்துக்களை விட மிக மேன்மையான ஒன்றாக நான் கருதுகின்றேன் ஏனென்றால் இக்கட்டான சூழ்நிலையில் கை நீட்டு கொடுக்கின்ற ஒரு உதவிக்கு மனதிலிருந்து வருவதுதான் நன்றி இந்த காலகட்டத்தில் கலைஞரவர்கள் இருக்கின்ற பொழுது பல இந்த துறை முன்னேற்றுவதற்காக பல பல திட்டங்களை வகுத்தார் பல உதவிகளை செய்தார் இவருடைய காலகட்டத்தில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய காலகட்டத்தில் என்னுடைய கண் முன்னாலே நடந்த சில சில திட்டங்களை அவர் கொடுத்ததற்காக அவரை நன்றி கூற நான் உங்கள் முன் நிற்கின்றேன் சினிமாவை சார்ந்த தொழிலாளர்கள் நீங்கள் பகட்டாக பல கோடி ரூபாய் வாங்குகின்ற நட்சத்திரங்கள் சில பேர் இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் வாங்குகின்ற இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை அவர்களுக்கும் மாதாந்திர வருமானம் அல்ல ஒரு மாதத்தில் சராசரியாக ஒரு தொழிலாளருக்கு பத்து நாள் வேலைக்கு மேல் கிடைத்தாலே மிக அதிர்ஷ்டம் அந்த சூழ்நிலையில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பாக சில ஆண்டுகளுக்கு முன்பாக கலைஞரவர்கள் இவர்கள் வசதியாக இருக்க வேண்டும் பாடுபட்டு பாடுபடுபவர்கள் தொழிலாளிகள் தான் வந்த துறை என்பதற்காக எங்களுக்கு இந்த சினிமா துறைக்கு தொண்ணூத்தி தொண்ணூறு ஏக்கர் தொண்ணூத்தி ஒன்பது வருடங்களுக்காக லீஸுக்காக எங்களுக்கு கொடுத்தார் அதற்கு நாம் அன்றும் நன்றி சொல்லிவிட்டோம் இன்று அதைவிட பெரிய நன்றியாக இன்றைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது ஏனென்றால் அன்று அவர்கள் கொடுத்து விட்டார்கள் அந்த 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 ஒப்பந்தம் வீட்டு வசதி வாரிய ஒப்பந்தத்தின்படி அங்கு கொடுக்கப்பட்ட மூன்று வருடத்திற்குள் நீங்கள் வீடுகள் கட்டியாக வேண்டும் இதோ இந்த பத்து விட்டது யாரும் அங்கே வீடு கட்ட முடியவில்லை ஆக அந்த பொன்னான அந்த திட்டம் ஆகிவிட்டது அரசுக்கு அரசு பிடுங்கிவிட்டது என்று சொல்லக்கூடாது வாழுங்கள் என்று சட்ட திட்டம் மூன்று வருடங்களில் நீங்கள் வீடு கட்ட வேண்டும் என்று சொல்கிறது நாங்கள் கட்டவில்லை தானாக காலாவதியாகிறது அது அது அரசுக்குத்தான் போய் சேர வேண்டும் ஆனால் ஆனால் முதல்வர் அவர்கள் இதை சொந்தமாக இந்த திட்டத்தை ஆராய்ந்து இதனுடைய கஷ்ட நஷ்டங்களை தெரிந்து சரி அவர்கள் பல பேர் வீடு கட்ட முடியாத நிலையில் இருக்கிறார்கள் தயவு செய்து அவர்கள் தன்னுடைய அதிகாரிகளுக்கு சொல்கிறார் அதை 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 தவிர்த்து விடுங்க அந்த சட்டத்தை மீட்டு திரும்பவும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் என்று அந்த இருபத்தைந்தாயிரம் ஆயிரம் தொழிலாளிகளுக்காக இன்று அந்த நிலத்தை எங்களுக்கு மீட்டு கொடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்லாமல் இருக்க முடியும் முத்துராமன் ஐயா அவர்களுக்கு தெரியும் சினிமாவின் வயது என்னவோ தமிழ் சினிமாவின் வயது என்னவோ அதே வயதுதான் அவர்களுக்கும் இன்னும் பல ஆண்டு காலம் விருப்ப இன்று ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு எல்லாரும் வந்து ஐயா நீங்க அங்கேயே உட்காந்து பேசுங்கன்னு போது இல்லை இல்லை நான் அங்க வந்து பேசுகிறேன்னு வந்து நின்று என்ன அழகா பேசணும் அந்த தைரியம் இந்த காலத்து எங்க ஜென்ரேஷனுக்கு இருக்குமான்னு தெரியல உட்காந்து பேசுனா சரி உட்காந்து வசதியா பேசுறா இருக்கு இந்த ஆசை இருக்கும் போது நான் எனக்கு இருக்கும் ஆக அவர் அவர் முன்னால் சினிமாவை பற்றி நான் சொன்னால் எதுவும் மிகைப்பட்டதா மிகைப்படுத்தப்பட்டதாக இருக்காது ஏனென்றால் உண்மை அவருக்கு தெரியும் பல ஆண்டுகளுக்கு முன்பாக ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக உலகிலேயே மிகச்சிறந்த மிகச்சிறந்த தொழில் சினிமா உருவாகும் ஒரு மையமாக சென்னை இருந்தது ஹாலிவுட்டுக்கு அடுத்தபடியாக வேறு எங்கும் இல்லை ஐரோப்பாவில் இல்லை கல்கட்டாவில் இல்லை பாம்பேவில் இல்லை சென்னை மாநகரத்தில் தான் அவ்வளவு ஸ்டுடியோக்கள் இருந்தன ஜெமினி ஸ்டுடியோ விஜயா வாகினி பரணி கற்பகம் எத்தனையோ எல்லா படங்களும் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்கள் வந்து இந்தியாவில் வந்து ஹிந்தி படம் எடுக்கணும்னா மெட்ராஸ் தான் சென்னை தான் வந்தாகணும் தெலுங்கு படம் எடுக்கணும்னா இங்கே தான் வந்தாகணும் மலையாள படம் எடுக்கணும்னா இங்கே தான் வந்தாகணும் கர்நாடகா படம் எடுக்கணும்னா இங்கே தான் வந்தா ஆனால் காலத்தின் மாற்றத்தில் தொழில் தொழில்துறையின் வளர்ச்சியால் அந்தந்த மாநிலங்கள் அந்தந்த அந்தந்த மொழி படங்கள் அந்தந்த மாநிலங்களுக்கு சென்று விட்ட பெறுவது சிறிதாக இந்த துறை சுருங்குகிறது இன்று மனம் கலங்குகிறது நான் சிறு வயதில் எங்கப்பா இருந்து கூட்டுனு வந்து ஒவ்வொரு ஸ்டுடியோவா பாரு ஒவ்வொரு ஸ்டுடியோக்கும் ஒரு அடையாளம் இருக்கும் விஜயா வகைன்னா ரெண்டு கால மாடு அப்படி முட்டிக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும் ஏபிஎமுக்கு பெருசா உலக உருண்டை இருக்கும் இன்னைக்கு எல்லாமே போச்சு எல்லாமே ஆஸ்பத்திரி ஆயிடுச்சு ஃப்ளாட்ஸ் ஆகிடுச்சி மால் ஆயிடுச்சு இன்னைக்கு சினிமா எடுப்பதற்கான உண்மையில் வெட்கமாகிறது ஒரு ஒரு பயமோ ஒரு கவலையும் இருக்கிறது ஐயாவுக்கு தெரியும் இன்று ஸ்டுடியோக்கள் அவ்வளவாக இல்லை முறையான ஸ்டுடியோக்கள் பெரிய பெரிய இடங்கள் இருக்கின்றன ஏனென்றால் அன்றைய சினிமா அரங்கிற்குள் எடுக்கப்பட்டது இன்றைய சினிமா எடுக்க எந்த இடம் வேணுமோ அந்த இடத்துக்கு போய் எடுத்துடலாம் சந்திரமண்டலத்தில் கூட போய் எடுத்துடலாம் இந்த ட்ரோன்னு வந்திருக்கு அப்படியே பறந்து பறந்து போட்டோ எடுக்குது அது கல்யாணம் இது இந்த அரங்குள்ள வந்தாயிடுச்சு ஆக இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் நாங்கள் பொதுவாக ஒரு கோரிக்கையை முதல்வரிடம் வைக்கின்றோம் ஐயா இவ்வளவு பாரம்பரியம் மிக்க இந்த இந்த சென்னை மாநகரம் பல கலைஞர்களை பல எழுத்தாளர்களை பல நட்சத்திரங்களை உருவாக்கிய வரலாறு உருவாக்கிய இந்த சென்னையில் சரியான ஸ்டூடியோக்கள் இல்லை திரைப்படம் படம் பிடிப்பதற்கான அரங்குகள் இல்லை என்று ஒரே ஒரு கோரிக்கை தான் ஒரு முறைதான் பொதுவாக ஒரு விஷயம் உண்டு ஒரு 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 அரசிற்கு ஒரு வேண்டுகோள் விடுத்தால் அதை திருப்பி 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 போய் பார்க்கணும் ஏன்னா ஒரு அரசுக்கு மெத்தனம் கிடையாது பல பிரச்சனைகள் இருக்கின்றன அதில் எதில் பொதுவான பிரச்சனை எது மக்களுக்கான பிரச்சனை எது தனிநபர் பிரச்சனை எது மக்களை முன்னேற்றி செல்லும் எது குழந்தைகளுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு தான் சரி இந்த இந்த பிரச்சனையை எழுப்பணும் எடுப்பாங்க ஆனால் எங்கள் துறையை சார்ந்த எங்கள் முதல்வர் அந்த விண்ணப்பத்தை பார்த்தவுடன் அவர் சார்ந்த துறை என்பதற்காக அல்ல இன்று உலகத்திலேயே இன்னும் இன்னும் நூறாண்டுகள் போகலாம் சினிமா அதாவது படத்தின் மூலமாக கதை சொல்லப்படும் விஷயம்தான் முன்னின்று நிற்கும் என்பதற்காக இன்று ஸ்ரீபெரும்புத்தூளில் நூற்றி நாற்பது ஏக்கர்கள் கொடுத்து அந்த இடத்தை கொடுத்தது மட்டுமல்லாமல் அவர் சொல்லுகிறார் அவர் அந்த கூட்டத்துக்கு நான் சென்றிருந்தேன் அவர் சொல்லுகிறார் இந்த இடத்தில் கட்டப்படும் இந்த ஸ்டுடியோ தமிழ் படத்திற்காக அல்ல உலகத்தில் எந்த ஒரு தொழில்நுட்பமும் எல்லாம் இங்கு வர வேண்டும் உலகில் எந்த எந்த ஆங்கில படங்களை விட சிறந்ததாக ஆங்கில ஐரோப்ப படங்களை விட சிறந்ததாக தொழில்நுட்பம் சென்னையில் இருக்க வேண்டும் அப்படி நீங்கள் நடத்துங்கள் நான் இடம் கொடுப்பது மட்டுமல்ல அந்த அந்த உலக உல உலக சினிமாவிற்கான ஒரு மையத்தை நீங்கள் சென்னைக்கு கொண்டு வாருங்கள் என்று எங்களிடம் கொடுக்கின்றார் நான் எப்படி நன்றி சொல்லாமல் இருக்க முடியும் என்னுடைய துறையை என்னுடைய துறையை அவர் எதிர்காலத்திற்காக வகுக்கிறார் தற்போது இருக்கின்ற பிரச்சனைக்காக அவர் ஆற்றவில்லை எதிர்காலத்திற்காக தான் மறைந்த பின்னும் தான் தாழ்ந்த துறை இருக்க வேண்டும் என்பதற்காக ஒரு உலக உலகத்திற்கு இணையான ஒரு தொழில் ஒரு ஒரு சினிமா மையத்தை கொண்டு வரார்கள் என்றால் நான் அவருக்கு நன்றி சொல்லித்தான் ஆக வேண்டும் ஆக இந்த பையனூரில் அவர் கொடுத்த தொழிலாளிகளுக்காக கொடுத்த அந்த வீடுகளுக்கான திட்டத்தை மறுபடியும் கொண்டு வந்து சேர்த்ததற்கும் இந்த இந்த சினிமா முன்னேற சினிமா உலக உலக போட்டிக்கு இணையாக வளர்வதற்காக ஒரு ஒரு மையத்தை உருவாக்கி கொடுத்த எங்கள் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த துறையின் சார்பாக இருபத்தைந்தாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் பிளஸ் அவங்க குடும்பங்கள் எத்தனை பேர் இருப்பாங்க முப்பத்தஞ்சாயிரம் பேர் மூணு பேர் சிலை பல்லாயிரக்கணக்கான பல தொழிலாளர்களின் சார்பாக அவருக்கு என்னுடைய சிறந்தாழ்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அவர் வேண்டும் இன்று அவருக்கு பல நெருக்கடி இருக்கிறன நான் அரசியல் பேசவில்லை நான் எந்த அரசியல் கட்சியும் சேர்ந்தவன் அல்ல தள்ளி நின்று பார்ப்பேன் ஏனென்றால் என்னுடைய ஐந்து வருட கால வாழ்க்கையை தீர்மானிக்கின்ற ஒரு விஷயத்தை நான் கூர்ந்து கவனிக்க வேண்டும் இன்று தமிழ்நாட்டிற்கு பெரும் பெரும் இடுக்கண்கள் வருகின்றன திட்டமிடப்பட்டு இருக்கின்றன இவ்வளவு பிரச்சனைகளுக்கு பிறகும் ஐயா விஸ்வநாதன் அவர்கள் சொல்லியது போல இன்றைக்கும் தமிழகம் மிக மிக அதிகமாக அதிகமாக வரியை செலுத்துகின்ற ஒரு மாநிலம் ஆகிறது என் நம்முடைய உழைப்பில் நாம் செலுத்துகின்ற வரியில் நமக்கு முதலிடம் வராமல் அது தடுத்து வைக்கப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டு வேறு இடத்திற்கு போகிறது இப்பொழுது போன வாரம் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன் முதல்வர் ஒரு மாநாடு ஒரு ஒரு கூட்டம் நடத்துகிறார் ஐயா விஸ்வநாதன் அவர் ஐயா அவர்களுக்கு தெரியும் இது வரலாறு மிக்க ஒரு கூட்டம் இது ஒன்றிய அரசை எதிர்த்து போடப்பட்ட கூட்டம் அல்ல நான் நினைக்கிறேன் அது அரசு மத்திய அரசு ஒன்றிய அரசை எதிர்த்து போட வேண்டிய கூட்டம் அல்ல ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு மாநிலமும் தன்னுடைய உரிமையை தற்காத்து கொள்ள அரசியல் சாசனத்தை தக்க வைத்துக் கொள்ள மிக அழகாக மிக அழகான ஒரு ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறார் ஒரு பலத்தை கொடுத்திருக்கிறார் ஆக அவருக்கு என்னென்றும் மக்களுடைய ஆசைகளும் வாழ்த்துக்களும் ஆதரவும் உண்டு என்பதில் எனக்கு எனக்கு பெரும் நம்பிக்கையுண்டு எங்களுடைய ஆதரவு அவருக்கு என்றென்றும் உண்டு என்று கூறி அவரை வாழ்த்தி மீண்டும் துறை துறையின் சார்பாக நன்றி கூறி அமைக்கிறேன் நன்றி வணக்கம்